அப்போ அந்த வாழ்க்கையில் மாற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற தன்மையை சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து வாரி வழங்க போறார். இதில் ஒரு விஷயம் நல்லா பாருங்க. நம்ம சிம்ம ராசினியர்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் கேது பகவான் அமர்ந்திருந்தாரோ, சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கேது அமர்ந்திருந்தார்னா சிம்ம ராசிக்காரங்க பாதி பேர் வேலையை விட்டுன்னு இருப்பீங்க. 2ஆம் இடத்துல கேது இருந்தால் உறுதியாக வேலையை விட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதே 2ஆம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் தங்க நகை வாங்கியிருப்பீங்க. உறுதியாக நம்முடைய சிம்ம ராசினியர்கள் தங்க நகை வாங்கக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக ஏற்பட்டிருக்கும் என்பது உண்மை. இப்போ வரையும் வாங்கலைன்னா இனிமே வாங்குறதுக்கான சூழ்நிலை உறுதியாக உண்டு. ஓகேவா? அந்த அமைப்பில் கிரக நிலைகள் இருக்கிறது. அதே போல் கணவன் மனைவிகிட்ட பேசுறதுக்குரிய செயல்பாடு அப்பாயின்மெண்ட் இல்லை, மனைவி கணவன்கிட்ட பேசுறதுக்கும் அப்பாயின்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ உள்ள காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்களில் ஒரு 5 மாதம் 6 மாத காலமாக அப்படித்தான் போய்க்கிருக்கு. ஒரே வீட்டுக்குள்ளே இருப்போம், வருவாங்க, வேலையை முடிச்சுட்டு வருவார், அவர் சாப்பிடுவார், படுத்து தூங்கிடுவார்.